அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளை எளிய முறையில் எவ்வாறு மனப்பாடம் செய்வது என்பதற்கான ஒரு அருமையான பதிவு தான் இது. திருக்குறளில் பதிமூன்றாவது அதிகாரமாக இருக்கக்கூடிய அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து குறட்பாக்களையும் எளிய முறையில் எவ்வாறு மனப்பாடம் செய்து வாழ்க்கையில் பயன்படுத்துவது என்பதை இப்பதிவில் காண இருக்கின்றோம். தொடர்ந்து பதிவினை காணுங்கள். குறட்பாக்களை மனப்பாடம் செய்வதற்கு முன்பாக அந்த குறட்பாக்களுடைய பொருளை அறிந்து கொள்வது மனப்பாடம் செய்வதற்கான வழியை எளிமைப்படுத்துவதாக அமையும். நூற்று இருபத்தி ஓராவது திருக்குறள், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடங்கி நடப்பது தேவர் உலகத்தையும் அடங்காமல் நடப்பது நரக உலகத்தையும் தந்துவிடும். நூற்று இருபத்தி இரண்டு, காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. ஒருவன் தன்னுடைய பொருள், பொருள் என்றால் செல்வம், செல்வத்தை எவ்வாறு கருதி காப்பாற்றுவானோ அதுபோல் அடக்கத்தை பாதுகாக்க வேண்டும். நூற்று இருபத்தி மூன்று, செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப்பெறின். அறிய வேண்டுமெனவற்றை அறிந்து அத்துடன் அடக்கத்தோடும் நடந்து கொண்டால் அதனால் சிறப்பு உண்டாகும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கமதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். குறள் எண் நூற்று இருபத்தி நான்கு, நிலையுந் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆனப் பெரிது. தன்னுடைய நிலையிலிருந்து தாழாது அடங்கி வாழ்பவனுடைய தோற்றம் மலையை விட பெரியது. நூற்று இருபத்தி ஐந்து, எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிந்து நடத்தல் எல்லோருக்கும் நன்மை செய்ய வல்லது. அதிலும் பொருட்செல்வம் உள்ள உடையவருக்கு அது மேலும் ஒரு செல்வமாக கருதப்படும். நூற்று இருபத்தி ஆறு, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஆமை தன் உடல் உறுப்புகளை ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்வது போல ஐந்து பொறிகளை அடக்கி ஆண்டால் அது அவனுக்கு ஏழு பிறவிக்கும் பாதுகாப்பை தருவதாக அமையும். நூற்று இருபத்தி ஏழு, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
ஒருவன் எந்த பொறியை அடக்கி ஆளாவிட்டாலும் பரவாயில்லை, தன்னுடைய நாக்கையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பப்பட வேண்டியிருக்கும். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினுமான பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. யாகாவராயினும் நாகாக்க யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. குறள் எண் நூற்று இருபத்தி எட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாது ஆகிவிடும். ஒரே ஒரு தீய சொல் ஏற்கனவே செய்த பல நன்மைகளின் செயல்களின் தன்மையை கெடுத்துவிடும். நூற்று இருபத்தி ஒன்பது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நெருப்பினால் சுட்ட புண் ஆறி மறைந்துவிடும், ஆனால் அந்த வடு அவ்வாறே இருக்கும். அதுபோல் நாவில் பிறக்கும் சொல்லால் சுட்ட புண் மனதில் ஆறாத தழும்பாக நின்றுவிடும். நூற்று முப்பது. கதம் காத்து கற்றடங்கலாற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கோபத்தை காத்து கற்க வேண்டியவற்றை கற்று அதன்படி அடங்கி வாழ்பவனுடைய அறமானது அவனுடைய குடியை மேம்படுத்தும், அவனுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இதுவரையில் பத்து திருக்குறள் மற்றும் அவற்றுக்கான விளக்கங்களை பார்த்தோம். ஒவ்வொரு திருக்குறளையும் தனித்தனியாக மனப்பாடம் செய்வது மிக எளிது. ஆனால் அவற்றை வரிசையாக எவ்வாறு நினைவில் வைத்துக் கொள்வது என்பதை பார்க்கிறதுக்கு இந்த நினைவு குறிப்பு உதவியாக அமையும். இப்போ இந்த நினைவு குறிப்பில் ஒரு வரி தரப்பட்டுள்ளது. அடக்கம் செய்த நிலையில் எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றாக திருந்துக. ஒரு ஊரில் ஒரு கலவரம் வருகிறது. அதிலே ஒருவர் இறந்து விடுகிறார். அவரை அடக்கம் செய்துவிட்டு மக்கள் நிற்கின்றார்கள். அப்பொழுது ஒரு சான்றோர் வந்து அனைவருக்கும் அறிவுரை கூறுவதைப் போல் இந்த வரி அமைக்கப்பட்டிருக்கிறது. அடக்கம் செய்த நிலையில் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றாக திருந்துக. இந்த வரியை நினைவில் வைத்துக் கொண்டால் அடக்கமுடையில் இருக்கின்ற பத்து குறட்பாக்களையும் எளிதாக வரிசைப்படுத்தி நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். எப்படி என்று காண்போம். இப்பொழுது இந்த குறிப்பிலே சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. சில எழுத்துக்களை கருப்பு மையினால் வட்டமிட்டும் அதில் சிகப்பு மை தெளிக்கப்பட்டும் உள்ளன. அந்த எழுத்துக்களை நினைவில் வைத்துக் கொண்டாலே குறட்பாவினுடைய முதல் எழுத்தானது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துவிடும். அதை வைத்துக்கொண்டு அந்த குறட்பாவை முழுமையாக கூற முடியும். எப்படி என்றால், ஒன்று ஆ அப்படிங்கிறத வட்டம் போட்டிருக்கிறோம். அப்போ அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறுள் உய்த்துவிடும். ரெண்டு காவை வட்டம் போட்டிருக்கிறோம். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனெனுங்கில்லை உயிர்க்கு. மூணாவது சே செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றில் அடங்கப்பெறின். நாலாவது நிலை நிலையின் திரியாத அடங்கியான் தோற்றம் அலையினுமான பெரிது. ஐந்தாவது எல்லாரும் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்லும் தகைத்து. ஆறாவது ஓ அதை வந்து வட்டமிட்டிருக்கிறோம். ஒருமையில் ஆமை போல எந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஏழாவது யா யாகாவராயும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எட்டாவது ஒன்று ஒன்றாடும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகி நன்றாகாதாகிவிடும். ஒன்பதாவது திருந்துக தீ தீயை வந்து வட்டமிட்டிருக்கிறோம். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாது நாவினால் சுட்டவடு. பத்தாவது கா கதம் காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பாக்கும் ஆற்றி நுழைந்து. இப்போ இந்த ஒரு வரியை நினைவில் வைத்து கொண்டால், அடக்கம் செய்த நிலை எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றாக திருந்துக நினைவில் வைத்து கொண்டால் பத்து குறளையும் வரிசையாக கூற முடியும். இது கொஞ்ச நாளைக்கு மட்டுமே. அனைத்து குறட்பாக்களையும் நம் நினைவு குறிப்பில் ஏற்றுகின்ற வரை இந்த வரியை நினைவுத்துக் கொள்ளலாம். அதற்கு பிறகு தேவையில்லை. ஆகவே சான்றோர்களே, மாணவர்களே, இந்த குறிப்புகளை நினைவில் வைத்துக்கொண்டு நம் தமிழின் சொந்த சொத்தாக விளைகின்ற திருக்குறளை படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும். இதுபோன்று பல வீடியோ பதிவுகள் வர இருக்கின்றன. ஆகவே அனைவரும் இதை பார்த்து வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருக்குறளை அறிந்தவன் அறிஞனாவான். திருக்குறளின்படி நடப்பவனே தெய்வமாவான். நன்றி, வணக்கம்.